ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகுடா ஆத்தடியாத்தே. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க.
அறங்காவலர் குழு தலைவர் பாஞ்சாலர் ரொக்க பரிசு
Maadu சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu வெற்றி பெற்றது. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
போடு.
அழகா அழகா சூப்பர் மாடுங்க. இன்ஸ்பெக்டர் மனவழி Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாட்டோட வாங்கப்பா.
சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. பேஜ் மாத்தணும். ஒரு கடைசி 5 நிமிஷம் தான் இருக்கு. மேலக்கோட்டை மாணிக்கத்தேவருக்கு அந்த Maadu. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி நிர்மல் Maadu. அழகுடா அழகுடா ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆத்தரியத்தை சூப்பர் மாடுங்க. அழகுடா உப்புப்பட்டி எம் எஸ் அருள் பிரதேச Maadu தெரிவிக்க விடுது. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
கட்டு.
டேய் ஐயா ஐயா டேய் Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன் கவனம் மாற தம்பி. ஏய் ஏய்ங்கிறானே ஐயப்பா. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
அவனே கூட்டிட்டு வந்து அவனே வந்துட்டு போறான். யாரும் கட்டல. இதுக்கு வீட்டுல கிடந்திருக்கலாம்.
மாவட்ட கலை வெள்ளாளங்களும் ஆதி இலகர் மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ணாங்க. காலை உரிமையில தொந்தரவு பண்ணாங்க. புடிச்சு பாரு. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு வீரர் ஆதி அழகர் Maadu. தம்பி புழுக்குள்ள சட்டை கொஞ்சம் தொந்தரவு பண்ணாத தம்பி. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏ மாட்டோட 2 பேர் மட்டும் வாங்க, 10 பேர் வர்றீங்க.
தெற்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ராஜ சரவணன் சர்வந்த மாடுப்பா. ராஜ சரவணன் சர்வந்த வெரி குட். ஒரு ஆளுமே கொண்டாந்து வைக்கிறாப்புல. அருமையான Maadu. புடிச்சு பாரு. ஒரு கேஸ் அடுப்பு தொட்டு பாரு. அழகுடா அழகா. பார்த்தபடி தலைவர் அண்ணன் ராம அண்ணா வழங்க ஒரு வெள்ளி காசு.
அறங்காவலர்
அறங்காவலர் குழு தலைவர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு.
தவ பாஞ்சாலர்
அருமையான Maadu. ஆத்தாடிய என்ன இலவசமா உழுது போட்டு போயிட்டு விவசாயம் பண்றது உங்களுக்கு கோயிலூர்ல. சூப்பர் மாடுங்க. புடிய பிரதர், புடிய பிரதர் Maadu புடிய பிரதர்.
அறங்காவலர் தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
பக்கத்துல வாங்க தம்பி. ஏதோ முயற்சி. ஏய் வேற தம்பி போ. மாட்டை அப்படி இங்க என்ன வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. Maadu ஏதாவது ஒரு நல்ல Maadu வந்து ஏறிக்கிறது மேல. ஒரு Maadu விளையாண்டுகிட்டு இருக்கு, தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. பக்கத்துல யாருமே போக முடியும். போங்க தம்பி. ஏ புடிச்சு போறது 5000 தம்பி. விழா கமிட்டி சார்பா 10,000 புடி தம்பி. தம்பி 50,000 தம்பி. விழா கமிட்டி சார்பா செங்கோல நாட்டார்கள் சார்பா 50,000 புடி தம்பி. தம்பி 1 லட்சம் தம்பி. 1 லட்சம் 1 லட்சம் புடி தம்பி. மங்கத்தேன்படி திருநெல்வேலி கணேஷ் கருப்பேலும் எக்ஸ்ட்ரா இருக்க பரிசு. Maadu வெற்றி பெற்று இது மாதிரி பரிசு போட்டு எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. 1 லட்சம் போட்டு பிடிக்கல தெண்டை பேசுனீங்களா?
என்ன தம்பி,
Maadu வெற்றி பெற்றதுப்பா. இல்லைங்க Maadu அங்க நிக்குது, எல்லா பேரும் இங்கே வந்து ஏறாங்க.
தவ பாஞ்சாலர் ரொக்க பரிசு. மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
இந்த இங்க ஒரு ரொக்க பரிசு ரெண்டு பேர் மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. காலை உரிமையாளருக்கு நன்றி. சிங்கிலா கொண்டாந்த நல்லதான் உள்ள பரிசு. சிலட்டூர் கருப்பதிரை பார்த்தபடி கே குமார் 10 எழுத்தர் மாடுப்பா.
ஏ போ.
திருச்சி அதவத்தூர் பட்டறை செந்தில் Maadu ஒரு கட்டில். ஒருத்தர் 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 மட்டும். அருமையான Maadu சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்றிருப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் எஸ் எம் கிஷோர் மாடு. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா அழகா ஒரு சைக்கிள். கீழே கிளம்புறான் கோட்டை நண்பர்கள் வழங்கும் சைக்கிள். காலை ஒரு மேல கொஞ்சம் ஒதுக்கி சூப்பர் மாடு. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
பிரைஸ்
பாத்தம்பட்டி தமிழ் என்ற சிவாசார் பந்த மாடு.
கயிறோட வந்து கயிறு,
திருவா விடுதி அம்பாள் குரூஸ் அபி மாடு பட்டவர்ப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கயிறோட வந்து பிரைஸ் கிடையாது.
செருவா விடுதி அம்பாள் குரூஸ் மாடு அபி மாடு பட்டவர். அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாத்தே புடிப்பார்.
அரங்காவல
அறங்காவலர் குழு தலைவர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு புடிப்பார். முன்னாள் துணைத் தலைவர் பாத்தம்பட்டி அண்ணன் அண்ணா வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. பாத்தம்பட்டி தலைவர் முன்னாள் தலைவர் வழங்கும் ராம அண்ணா வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. சூப்பர் மாடுங்க.
அருமை அருமைடா.
அருமையான மாடு. பறக்க விடுது. அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. அழகுடா சூப்பர். செங்கவள நாடே அதிருது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசுப்பா.
அறங்காவல குழு தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
ஒரு கேஸ் அடுப்பு. அஞ்சானஞ்சூர் குரூப்ஸ் ராஜேஷ் சம்பட்டியர் மாடு ஒரு கேஸ் அடுப்பு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகுடா ஆத்தரியத்தே. ஐயோ அப்பா தெரிக்க விடுதேங்க.
அறங்காவல குழு தலைவர் நம்ம பாஞ்சாலி ரொக்க பரிசு.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு குதிக்கிறோடு சேர்ந்து அந்த வெள்ளை சட்டையும் குதிக்கிறாங்க. ஐயோ என்னடாச்சு?
தம்பி கையோட போட்டா பிரைஸ் கிடையாது. கையோட போட்ட பிரைஸ் கிடையாது.
ஒருத்தர் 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 மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொம்பு பிடிக்க கூடாது தம்பி.
தம்பி
பாத்தம்பட்டி முன்னாள் தலைவர் ராம அண்ணா வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. புடிச்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு சூப்பர் வீரர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கேசடு போகலாம்.
ஒரு கேஸ் அடுப்பு. தயவுசெய்து கையோட வந்து எல்லா
கையோட
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. அண்ணே அப்படியே அண்ணே கார்த்தியன் அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே. பின்னாடி ஏதோ அட்டி போற பிளான் பண்றாங்களா? அது போய் விழா கமிட்டி போன என்னன்னு கேளுங்க.
இதுவும் கயிறு.
வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டுப்பார். செங்கோல நாட்டர்களும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. செங்கோல நாட்டை சேர்ந்த கீழே கரும்பரான் கோட்டை காத்தாயம்மன். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு நடந்தே போது பிடிப்பார். ஆத்தாயத்தை சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு சூப்பர் மாடு.
அருமை
கிரைண்டருக்கு ஏற்ற மாதிரி கிரைண்டர் மாதிரி சுத்துது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பிங்க.
ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு செங்கோல நாட்டர்கள் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேல ஒட்டங்காடு ஸ்ரீ சக்தி விநாயகர் பாலு டைல்ஸ் மாடு ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பா.
டைனிங் டேபிள், Dining table. ஏ மாட்டு உரிமை வாங்க. ஏ தம்பி,
குன்றம்புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடு ஆலங்குடி கருப்பர் பாய்ஸ் மற்றும் புதுக்கோட்டை விடுதி சந்திரன் டீ ஸ்டால் சிறப்பாக அந்த மாடுப்பா. ஒரு கிரைண்டர் வெள்ளியங்குன்றம் புதூர் ஸ்ரீ ஆண்டிசாமி கோயில் மாடுப்பா.
ஏ குடுக்காத கொடுங்க, கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க.
வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடுப்பா.
குடிச்சு பாரு மச்சான். கொடுக்கல மச்சான், கொடுத்துடுங்க மச்சான். கொடுக்கல, முதல்ல போன குடிச்சு பாரு.
இந்த திமிழ் எப்படி இருந்தாலும் பிடிக்க மாட்டா, தொட்டு தான் கும்பிடுவாங்க. திமிழ் ஒரு கிராஸா இருக்கு வேற. சரி இருந்தாலும் பரவாயில்ல. கோயில் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடு ஆலங்குடி கருப்பர் பயஸ் மற்றும் புதுக்கோட்டை விடுதி சந்திரன் டீ ஸ்டால் சிறப்பு அந்த மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கிரைண்டர்.
நீங்க மாட்டு உரிமையில பாருங்க, நீ மாட்டை பார்க்க வேணாம். கட்ட போட்டு விடுங்க. இதுக்கா கிரைண்டரு.
தாவது மில் சகோ பிரதர்ஸ் மாடு நெருப்புப்பா. ஆனா கயிறு போட்டு டக்குன்னு ஓட்டி போங்க, டைம் ஆயிடுச்சு, ஓட்டி போங்க.
மாட்டப்படி மாட்டப்படி. ஏ தம்பி, நீ மாட்டை பிடிச்சு போறியா இல்ல பிரேச கேன்சல் பண்ணணுமா? மாட்டை பிடிக்கிறியா பிரேச கேன்சல் பண்ணலாமா? மாட்டை பிடியாண்டு ஏ வரமுடியா உள்ள சுட்டிப்பியா? ஏ தம்பி, இந்த அவன் கொண்டு போ, கொள்ளக்காட்டுல மேய்க்கலாம். கொண்டு போடா, அப்படியே அந்த வயக்கார இருக்கா கூட விட்டுட்டு வரா. ஏ மணி ஆயிட்டுடா, புரியல தம்பி, போகணுமே இல்ல ஊராட்டு போடா.
தாவது மில் சகோ பிரதர்ஸ் மாடு நெருப்புப்பா. புடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செங்கோல நாட்டார்களும் ட்ரெஸ்ஸிங் என்னங்க அது? ஆத்தாடி பைரவ பயிர் வந்துட்டாப்ல.
ஏய் தம்பி, நீ கேட்க
கயிறு கயிறு அவுத்து விட்டாதான் பெருசு.
வேணுமே பண்ற தம்பி. தம்பி நீ வேணும்னு பண்ற, வேணும்னு பண்ற தம்பி.
ஆனா விழா கமிட்டி கொஞ்சம் பின்னாடி போனே. அட்டி போடுறதுக்கு எதுவும் பிளான் பண்றாங்களா? அட்டியில் போடுறதுக்கு அட்டி போடுறதுக்கு பிளான் பண்றாங்களா? விழா கமிட்டியினர் 10 பேர் பின்னாடி போகணும். விழா கமிட்டியினர் 10 பேர் பின்னாடி போங்க. அட்டியில் போடுறதுக்கு யாராவது பிளான் பண்றாங்களா? விழா கமிட்டியினர் 10 பேர் பின்னாடி போகணும். ஒரு டைனிங் டேபிள் தாவது மில் சகோ பிரதர்ஸ் மாடு நெருப்புப்பா. மாடு வெட்டி பெற்றது. நெம்மக்கோட்டை ஆனந்த குணர் சிறப்பு அந்த மாடு செல்வது. ஒரு டைனிங் டேபிள்
ரமேஷ் கயிறு கயிறு
லைவ்ல போயிட்டு இருக்கேன். நேரடியில் இருப்பில் கயிறோட போனா அசிங்கமா இருக்கு பாக்குறதுக்கு. தயவு செய்து கயிறோட விடாதீங்க. வர்ற எல்லா மாடுமே கயிறு ஏறு கண்ணுக்குட்டி இதை கூட பிடிக்க முடியாது.
ஏடா கொடுக்க வேணாம், கொடுக்க வேணாம்.
குப்பையம்பட்டி நீலமக மலர் மாடு, கரும்பிரான் கோட்டை ஐயப்பனந்த மாடு. ஒரு கட்டில் புடிச்சு பாரு. சூப்பர் மாடு நினைக்கிறீங்க, புடிச்சு பாருங்க. அளவோட அருமையான மாடுங்க. ஆத்த நேரத்தை அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பா.
கட்டு கட்டு. எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் திரு தவ பாண்டவன் அவர்களை செங்கல்
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அருமை.
செங்கோல நாடு செங்கை ஆண்டவர் ஆறுமுக மாடு பேட்டப்பா. மாடு ஒன்றிய செயலாளர் குளவாய்ப்பட்டி சண்முக மாடுப்பா.
நின்று விளையாடுற மனுஷன்
நெம்மக்கோட்டை அச்சம்பிரியர் மோர்சார் சிறப்பந்த மாடு குளவாய்ப்பட்டி ஒன்றிய செயலாளர் சண்முக மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
வேணுமா? பிரைஸ் வேணுமா வேணாமா சொல்லு. பிரைஸ் கிடையாது.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல.
Maadu வெற்றி பெற்றதுப்பா. தடிகொண்ட ஐயனார் கோயில் மாடுப்பா. புதுக்கோட்டை தடிகொண்ட ஐயனார் கோயில் Maadu ஒரு கேஸ் அடுப்பு. செங்கோல நாட்டார்கள் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
அங்க போய் வாங்கிக்கோங்க.
ஒரு கட்டில். விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில்.
அப்பா பரவாயில்லைக்கு ஆளுங்க போங்க, பரவாயில்லைக்கு ஆளுங்க போங்க, நம்ம கமிட்டி வந்து போங்க.
Maadu வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu வெற்றி பெற்று தம்பி 30 கிலோ அள்ளிட்டு போயிருமாடா நேரம் மாட்டிருந்தீங்கன்னா அள்ளிட்டு போய். மெய்வழி சாலை நிமல் Maadu தீனா புடிச்சு பாரு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில்.
Maadu
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
Maadu களத்துல நின்று சுத்தினா நமது அரங்கக்குழு தலைவர் வந்து பெரிய ரொக்க பரிசு
கேவி கோட்டை அம்சத்திலி Maadu புடிச்சு பாரு.
திரு தவ பாஜாளர்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மங்கத்தை வெண்பிடித்த பரிசு. அன்பு தம்பி சிங்கப்பூர் கீழே கரும்பு அன்பு தேவனுக்கு அந்த Maadu.
மாட்டை பிடிக்கப்பா.
பெரியவர் திண்டுக்கல்லன் MR மோகன் ராமன் அதிகாரி வென்று தொட்டு பாரு. அழகா தெரிக்க விடுது. சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது. அறிவிச்சாச்சு அறிவிச்சாச்சு மேடம், மேடம் அறிவிச்சாச்சு மேடம். அழகா அழகா சூப்பர் வீரர். ஆத்தரியாத்தே விட்டுறா விட்டுறா நல்லா படி. Maadu தூக்கி போட்டு தம்பி பாதுகாப்பா பிடிக்கணும், பத்திரமா பிடிக்கணும். இன்னும் ஒரு படி மட்டும் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அருமை.
வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் Maadu, ஒரு கிரைண்டர். மேலக்கோட்டை மாணிக்க தேவருக்கு அந்த Maadu வெற்றி பெற்றது. 10,000 பணத்தை வெள்ளிக்காசு வாங்கி போங்க. மேலக்கோட்டை மாணிக்க தேவருக்கு அந்த Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பா. கடைசி 15 நிமிடம். Maadu Maadu சூப்பர் Maadu, அருமையான Maadu வெற்றி பெற்றது.
தேவையா உனக்கு? தேவையா?
செங்கவள நாட்டு தலைவர் கே புதுக்கோட்டை புகழ் சேர்த்து மங்கத்தை என்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் அழகா மாடுப்பா. புரிஞ்சுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. காலை ஒரு மணி கொஞ்சம் விடுங்க தம்பி, விளையாட விடுங்க. வாழை பிடிச்சி ஓட்டி போயிருங்களா விளையாடுற மாட. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
15 பேர்.
திருநாகரசுக்கு இந்த Maadu புடல் வாசல் PR செல்வ Maadu ஐயனா இருப்பான். Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் படி. Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
அருமை.
Maadu வெற்றி பெற்றது. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்ற ஒரு கட்டில்.
திரு தவ பாஜக வழங்க ரொக்க பரிசு நின்று சுத்தினாதான். நான் சுத்தல.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது. கட்டில் புடிச்சு பாரு. வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில். ஒருத்தர் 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 மட்டும். Maadu வெற்றி பெற்றதுப்பா. பொதும்பு SM Manoj Servai மாடுப்பா. பொதும்பு SM Manoj Servai Maadu ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
ஏறிக்கப்பா, பத்திரமா
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். அஜய் Maadu நேதாஜிப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பாரு. பன்னீர்செல்வம் கட்டீர் Maadu அஜய் Maadu நேதாஜி. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
பிரைஸ் கொடுக்காதீங்க.
கயிறோட வந்தா பரிசு கிடையாது, துண்டு சுத்தினா பரிசு கிடையாது.
அது அழகா கொடுங்க.
பாத்துக்குங்க பாத்துக்குங்க, தயவு செய்து புரிஞ்சுங்க. Maadu சூப்பர் Maadu வெட்டி பெற்றதுப்பா.
68 அழகு கொடுங்க.
கிரைண்டர்ப்பா கிரைண்டர்ப்பா போற Maadu புரிஞ்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடி தம்பி, சண்டை போட்டுக்காத சண்டை போட்டுக்காத. எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் பிடிக்க போறது. அருமையான வீரர் மாடுபடி வீரர் விட்டு விட 16க்கு ஃபர்ஸ்ட் வாணி. இன்னொரு தடவை கொம்பை பிடிச்சினா 12 டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் Maadu, Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. மேல விடுது 5 அஞ்சர் குரூஸ் ராஜேஷ் ஆட்டு இருப்பா. ஒரு டைனிங் டேபிள். கவாலம் காயம்பட்டி MS Sundar Maadu, Vijay Maadu, வேட்டையன்பா. Maadu வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒருத்தர் மட்டும் Maadu வெற்றி பெற்ற கயிறோட விடாதீங்க பிரதர், தயவு செய்து. என்ன எல்லா அழகர் Maadu ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி தம்பி,
மாடுபடி வீரர்கள் பிடிக்கல. ஒருத்தர் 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 மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அறங்குள குழு தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு. எங்க பாப்பா புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. எல்லா கையிலும் வெட்டி விட்டுருங்கண்ணே. நெம்மக்கோட்டை நல்லபடியா போயிட்டு இருக்கு. செங்கோல நாடு ஒரு கோவில் Jallikattu முத்துமாரி அண்ணாரோட நடந்துகிட்டு இருக்கு. யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அந்த கலெக்ஷன் மைண்ட கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. வண்டி ஒரு ரவுண்ட் விடுவோம் சார். ஒரு டைனிங் டேபிள் பா. Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். பொன்ராம் கௌதம் Maadu, பாத்தமாட்டி முத்து செந்திலுக்கு வந்த Maadu 5000. ஒரு கிரைண்டர் பா. Maadu வெற்றி பெற்றது. பரிசுகள் கோவில் Jallikattu. சாணர்பட்டி நிர்மல் மேட்டுக்கிருப்பன சாய் Maadu ஒரு கேஸ் அடுப்புப்பா. ஒருத்தர் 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 மட்டும் மேட்டுக்கிருப்பன சாய் மாடுப்பா. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பிரதர்ஸ் Maadu ஒரு கட்டில். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன் Maadu ரிட்டர்ன். ஆத்தாடி என்னங்க புள்ள ஸ்பீடா வருது.
Maadu, ரெண்டு Maadu.
ஒரு டைனிங் டேபிள். ஓடுறா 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 எடுத்தாம்பா இருக்காங்க. இந்த பேஜ் இதான் கடைசி Maadu. இந்த பேஜுக்கு இறுதி Maadu. அப்படியே லாக் பண்ணுங்க. பின்னாடி கேட்ட மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற. இல்ல இல்ல ஆட்டி Maadu நிப்பாட்ட சொல்றாங்க பாருங்க. அடுத்த பேஜ் மாத்திரம் சார்.